கண்ணாம்பூச்சி விளையாடுறதுனால இந்த பொண்ணுக்கு நடந்த விபரீதத்தை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்க நேம்லயும் ஒரு ஸ்டோரி போடணும்னா உங்க நேம் கமெண்ட் பாக்ஸ்ல வாங்க போடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரீனா அப்படிங்கிற பொண்ணுக்கு கனவு ஒன்று வருது. என்னன்னா கண்ணை கட்டி கண்ணாம்பூச்சி விளையாடுற மாதிரி. அப்ப விளையாடி முடிச்சுட்டு கண்ணில் கட்டி இருந்த துணியை கழட்டுறா. அப்படி கழட்டினதும் ரீனாக்கு கண்ணு தெரியாம போயிட்டு உடனே தூக்கத்துல இருந்தும் எழுந்துட்டா. அன்னைக்கு அவ வீட்டுக்கு கசின்ஸ்லாம் வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் கண்ணாம்பூச்சி விளையாடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரீனாக்கு லைட்டா பயம் வருது. சரி அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுறா. அவ அவுட் ஆனதும் கண்ணை கட்ட சொல்றாங்க. தயக்கத்தோட கண்ணை கட்டுறா. அப்படி கட்டினதும் ஒரு மாதிரி ஃபீல் அவளுக்கு வந்தது. உடனே அவ கட்டை கழட்டிட்டா. அப்படி கழட்டின அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அங்க அவளுக்கு கண்ணுலாம் நல்லா தான் தெரியுது. ஆனா அவளோட கசின்ஸுக்கெல்லாம் கண்ணு தெரியாம போயிட்டு.